பாப்பா பேர் என்னது, வயசு என்ன?
பேரு மௌலி, வயசு 13 தான் ஆகுது.
நீங்க தான் அம்மா அப்பாவா?
ஆமா டாக்டர், அவளுக்கு ரொம்ப காய்ச்சல் அடிக்கு.
ஆமாம்மா, நானும் டெம்பரேச்சர் பார்த்தேன். காய்ச்சல் வந்து 101 டிகிரி இருக்கு. எப்போதுலேருந்து காய்ச்சல் இருக்கு? நேத்தே இருந்தா?
இல்ல இல்ல, இன்னைக்கு காலையில தான் தூங்கி எழுந்திரிச்சதான் தொட்டு பாக்கேன், குது குதுன்னு காய்ச்சல் அடிக்கி.
அப்படியா? எதுவும் வைரல் ஃபீவராக இருக்கும்னு நினைக்கிறேன். பாப்பா வாயை தர ஆ சொல்லு. பார்க்க வைரல் ஃபீவர் மாதிரி இல்லை. பாப்பா ஏதோ பார்த்து ரொம்ப பயந்துருக்கா, அந்த பயத்துல தான் காய்ச்சல் வந்திருக்கு.
பயத்துல காய்ச்சல் இப்படி வருமா டாக்டர்?
ஆமா, சின்ன பிள்ளைங்கள்ல. பாப்பா நீ ஏதோ பார்த்து பயந்துருக்கியாமா? என்னது பார்த்தா?
டாக்டர் கேட்கங்கள்ல வாயை திறந்து சொல்லு. நான் ஏலியன் பார்த்தேன்.
பாத்தீங்களா, டிவியில வர ஏலியனை பார்த்து பயந்துருக்குதுங்க. இப்போ உள்ள பிள்ளைங்க எல்லாம் அப்படிதான். டிவி பார்க்கும்போது நீங்களும் கூட இருங்க.
இல்ல, அது உண்மையானது, நாங்க பார்த்தோம் நேர்ல.
நல்லா கார்ட்டூனை பார்த்தா அதே மாதிரி நம்பியிருக்கு இந்த பிள்ளை. சரி, நான் டேப்லெட் எழுதி தாரேன், சரியாயிரும். ஆனால் நீங்கள் ஒரு ட்ரிப்ஸ் ஏற்றுனா நல்லது.
ட்ரிப்ஸ் ஏத்தணுமா? அப்போ உனக்கு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணணுமோ?
சுமதி, வீட்டுக்கு போய் காய்ச்சல் வந்துட்டுனா அவ்வளவுதான். அதனால ஒரு குளுக்கோஸ் ஏத்திட்டு போயிடுவோம்.
ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணணும்னு பயப்படாதுங்க. உங்கள் பிள்ளைகளோட நல்லது தானே சொல்கிறேன். ஒரு குளுக்கோஸ் ஏற்றிட்டு போங்க.
அம்மா, எனக்கு குளுக்கோஸ் வேண்டாமா, கையில ஊசி குத்துவாங்க.
வலிக்கவே செய்யாது. கை குழந்தை கூட நேற்று குளுக்கோஸ் ஏற்றிட்டு போயிருக்கு. நர்ஸ், மெடிசன் எழுதி தாரேன்.
ஆ okay doctor. Tablet தந்தா நல்லது தானே, டேப்லெட் தர மாட்டீங்களோ?
காய்ச்சல் வர வர அதிகரிச்சுட்டே இருக்கு. வேற ஃபிக்ஸில் கொண்டு வச்சிரும். குளுக்கோஸ் ஏற்றணும்.
ஆமா டாக்டர், இவா இருக்கா. நீங்க ட்ரிப்ஸ் ஏத்துறதுக்கு மெடிசன் எழுதிட்டாங்க.
ஆம் நர்ஸ், நாங்க நீங்கள் பில்லை ஃப்ரண்ட்ல பே பண்ணிட்டு மெடிசன் வாங்கிட்டு ரூம்க்கு வந்துருங்க.
ஆ okay doctor. எவ்வளோம்மா?
இப்போ டாக்டரை பார்த்ததுக்கு 200 ரூபாய். அதுக்கப்புறம் மெடிசன் வாங்குறதுக்கான பில்லு எழுதி தரேன், நீங்கள் ஃப்ரண்ட்டில் மெடிக்கலில் வாங்கிட்டு வந்துருங்க.
நாங்க தான் வாங்கணுமோ?
ஆமாம் சார், இது வந்து ஹாஸ்பிட்டல் மெடிக்கல் கிடையாது, தனியாக ப்ரைவேட் மெடிக்கல், நீங்கள் அங்கே தான் வாங்கணும்.
சுமதி, இங்கேயே நில்லு, நான் வாங்கிட்டு வரேன். மௌலிக்கு எதுவும் ஜூஸ் வாங்கணுமா?
மௌலிமா பசிக்கா, ஜூஸ் குடிக்கிறியா? ஜூஸ் கொடுக்காதுங்க, ஒருவேளை சளி பிடிச்சிட்டுனா ரொம்ப கஷ்டம். ஏதாவது ஹார்லிக்ஸ், பால் அப்படி ஏதாவது கொடுங்க. வேணுமா? ஹார்லிக்ஸ் குடிக்கிறியா? அப்பா வாங்கிட்டு வர சொல்லட்டா? எனக்கு ஒன்றும் வேண்டாம்.
அவ ரொம்ப டயர்டா இருக்கா, நீ எதுலயாவது உட்கார வை, நான் வாங்கிட்டு வரேன்.
மேடம், சேர்ல பாப்பாவை படுக்க வைங்க. ஊசி போட போறீல்ல, எனக்கு ஊசி வேண்டாம். ஐயோ, உன்னால பேசவே முடியல பாரு. ஊசி போட மாட்டாங்க, நீ டயர்டா இருக்கல்ல, அதனால சேர்ல படுன்னு சொல்றாங்க. நான் உட்கார்ந்தே இருக்கேன்.
மேடம், இந்த காய்ச்சல் போகிறது வரைக்கும் மௌலி வந்து எதையும் பார்த்து பயப்படாமல் பார்த்துக்கோங்கன்னு. இல்லைன்னா காய்ச்சல் குறையவே செய்யாது. இதே மாதிரி நிறைய சின்ன பிள்ளைங்க வந்திருக்காங்க, அவங்கள பயப்படாமல் நீங்கள் தான் பார்த்துக்கணும். அப்போ இதே மாதிரி நிறைய சின்ன பிள்ளைங்க வந்திருக்காங்கன்னு? ஆமாம்மா, பெரிய ஹாஸ்பிட்டல்லாம் நிறைய பேர் வருவாங்க.
நர்ஸ், எனக்கு அர்ஜென்ட்டாக இப்போ வெளியே போகணும். அவங்களுக்கு குளுக்கோஸ் வந்ததும் ட்ரிப்ஸ் போட்டு விட்டுருங்க, நான் வந்து பார்த்துக்கிறேன்.
ஆ okay doctor. Doctor வரமாட்டாரோ? வருவாங்க, வேற ஹாஸ்பிட்டல் பார்க்க போறாங்க. மௌலிமா, தண்ணி வேணுமா? எனக்கு வேண்டாம், ரொம்ப குளிருதுமா. மேடம், நம்ம ரூம்ல போய் இருக்கலாம் வாங்க. வெளியே இருந்தா பாப்பா கஷ்டப்படுவா, கொஞ்சம் படுக்கட்டும். வா, நம்ம ரூமுக்கு போவோம் வா.
மாமா மெடிக்கலுக்கு வந்திருக்கீங்க? ஆமா மருமகனே, மௌலிக்கு ரொம்ப காய்ச்சல் ஆயிட்டா, அதான் ட்ரிப்ஸ் ஏத்தணும், மெடிசன் வாங்க வந்திருக்கேன். அப்படியா, அவ்வளவு காய்ச்சல் ஆயிட்டா? ஆமாமா, நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க? இல்ல அம்மாக்கு கண்ணுல மருந்து ஊத்தணும், அது தீந்து போயிட்டாதான் வாங்க வந்தேன். மௌலி இப்ப நல்லா இருக்காளா? இல்லம்மா, காய்ச்சல் அப்படியே தான் இருக்கு, என்னமா மருந்து கொடுக்கணும். சரி மாமா, அப்போ நீங்க சீக்கிரமா ட்ரிப்ஸ் ஏத்துக்கான எல்லாம் வாங்கிட்டு போங்க, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு வாரேன். ஆ சரிம்மா.
சார், மெடிசன் பேப்பர் தாங்க.
எல்லா மெடிசனும் இருக்கா?
ஆமாம் சார், இங்கே எல்லாமே இருக்குது.
கொஞ்சம் சீக்கிரம் தா தம்பி.
சார், நாங்கள் மொத்தமாக 650.
நான் ஜிபேல அனுப்பி விடுறேன், இப்போ என்கிட்ட கேஷா இல்ல.
ஆ ஓகே சார், நீங்கள் அனுப்பி விடுங்க.
சுமதி, டாக்டர் வந்தாரா?
இல்லைங்க, அவர் இன்னும் வரல. மௌலியை தான் சமாளிக்க முடியல.
ஏம்மா என்னாச்சு?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரொம்ப பயந்துட்டா. என் பக்கத்துல ஏலியனுக்குன்னு ஒரே அழுக. நான் எங்க கணக்கெல்லாம் தெரியல, அப்படியே ஒன்றும் கிடையாதுன்னா நம்ப மாட்டுக்கா. வேற எப்படியோ தூங்கிட்டா. ட்ரிப்ஸ் போட்டு நல்லா தூக்கம் வரும்ல.
ஆமா, அவளை பயப்படாம பாத்துக்கணும், அப்பதான் காய்ச்சல் குறையும்.
எம்மா, ஆ அனிதா வாங்க. என்னம்மா ஆச்சு திடீர்னு? நேரத்துலாம் நல்லா தானே இருந்தா? நல்லா தான் இருந்தா, ஏதோ பார்த்து பயந்துருக்கா பார்த்துக்க. அதான் டாக்டர் வேற காய்ச்சல் எதுவும் இல்லை, பயத்தினால தான் வந்ததுன்னு சொன்னாரு. அப்போ காய்ச்சல் சரியாயிரும்ல, வேற எதுக்கு ட்ரிப்ஸ் எல்லாம்?
காய்ச்சல் குறையவே மாட்டுது, அதான் ஒரு எமர்ஜென்சிக்குன்னு ட்ரிப்ஸ் ஏத்தி விட்டுருக்காரு. ரொம்ப டயர்ட் ஆயிட்டா.
அப்படியா? அன்னைக்கு எங்க வீட்டுல வச்சு கோஸ்ட் படம்லாம் பார்த்துட்டு இருந்தா. நீ இதை ஃபர்ஸ்டே என்கிட்ட சொன்ன அவளை கொஞ்சம் அடிச்சு திருத்திருப்பேன்ல. இப்போ பாத்தியா, நான் இவ்வளோ பெருசா ஆகும்னு நினைக்கவே இல்லைம்மா. இல்லைன்னா நான் எப்படி சொல்லாம இருந்திருப்பேன்.
அதெல்லாம் விடுங்க, நடக்கிறத பாருங்க. என்ன டாக்டர் வேற எதுவும் சொன்னாங்களா? ட்ரிப்ஸ் ஏத்துனதுக்கு அப்புறம் இன்னும் வந்து பார்க்கல.
மௌலி, இப்போ பரவாயில்லையா? ஆ அம்மா, என்னம்மா தண்ணி வேணுமா ஏதாவது? இல்லை, என் பக்கத்துலேயே வந்து இருங்க. வயிறு பசிச்சுன்னா அம்மாட்ட சொல்லு. அம்மா எனக்கு என்னமோ ஊசி கிடையாதுல்ல. இல்லை இல்லை, ஆனால் ஒரு ப்ளூ கலர் பாட்டில இருந்து ஒன்று இறங்கிட்டே இருக்குல்ல சொட்டு சொட்டா, அது முடிஞ்சதும் நம்ம வீட்டுக்கு கிளம்பிடலான்னு. எல்லாம் முடிஞ்சு அவ்வளோதான், நீ பயப்படாம இரு.
அனிதா, இனிமே நீ வீட்டுக்கு கிளம்புமா, அங்க வந்தன்னா தனியா இருப்பாள்ல.
ஆமாப்பா, அப்போ நான் ஒரு சாயங்காலம் போல வாரேன்னு.
மாமா, டாக்டர் வந்ததும் என்ன சொன்னாங்கன்னு சொல்லிருங்க. ஆ ஓகே மருமகனே, நீங்க பார்த்து போயிட்டு வாங்க.
ஏலியம்லாம் ஒன்றும் இல்லை, நீ தைரியமா இரு. ஆ சுமதி அக்கா. ஆ மதி வா. பயத்திலே காய்ச்சல் வந்திருக்கா? ஆமா, டாக்டர் அப்படிதான் சொன்னாங்க. இனிமே காய்ச்சல் குறைஞ்சிரும், வீட்டுக்கு நீ கிளம்பிடலாம். சசி, அந்த டிவியில் பார்த்த ஏலியன் அங்கதானே நிக்கு? ஆமா மௌலிகா, நீ பயப்படாத, உனக்கு காய்ச்சல் வர ரொம்ப அதிகமாயிரும். சசிமா, நீயும் மௌலி கூட சேர்ந்து டிவி பார்த்தீலோ? ஆமாக்கா, ஒரே டிவி. அங்க ரெண்டு பேரும் நேத்து என்ன கட்டி பிடிச்சு தான் தூங்கிட்டு இருக்காங்க. அவ்வளவு பயம், தனியா படுக்க கூட பயம். இனிமே இப்படி பேய் படம் எதுவும் பார்க்க கூடாது, சரியா? மௌலியக்காவை பார்த்தால நல்ல தைரியமா இருக்கணும், அதெல்லாம் ஒன்றும் உண்மை கிடையாது. சரி பெரியம்மா. மௌலியக்கா, நான் தென்னமூடு தாத்தா வீட்டுக்கு போய் இந்த டிவியை ஆன் பண்ணட்டா? அப்ப இந்த ஏலியன் மறைஞ்சிரும்ல. சசி, நம்ம டிவி ஆன் பண்ணா அதுக்குள்ள வேற ஒண்ணு வந்துடும். திருப்பி அது பார்க்கவும் ரொம்ப பயமா இருக்கும். எனக்கு என்ன பண்ணனே தெரியல. சசிமா, மௌலியக்காவால பேச முடியல பாரு, கொஞ்சம் தூங்கட்டும், நீ பேசாம அமைதியா இரு. கெஸ்டா வந்திருக்கவங்களா வெளியே போய் நில்லுங்க, இப்ப டாக்டர் வருவாரு. சுமதி அக்கா, நாங்க வெளியே நிக்கணும். ஆ சரிம்மா.
என்னாச்சு? ட்ரிப்ஸ் ஏத்துனதுக்கு அப்புறம் பரவாயில்லையா?
டாக்டர் இனிமே தான் செக் பண்ணணும்.
கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. ஆ நர்ஸ், அந்த காய்ச்சல் பார்க்கறத எடுத்து தாங்க. பாப்பா கையை தூக்கு. 2 நிமிஷம் அப்படியே ஆடாம வச்சுக்க. ஃபீவர் இன்னும் குறையவே இல்லையே, அதிகமானதான் செய்யுது.
டாக்டர் எவ்வளோ இருக்கு?
103 இருக்குமா. அந்த ட்ரிப்ஸு ஃபுல்லாக போய் முடிச்சிடட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
என்னங்க டாக்டர் இப்படி சொல்லிட்டு போறாங்க?
இரு சுமதி, ட்ரிப்ஸ் ஃபுல்லா முடியட்டும், அப்புறம் பாத்துக்கலாம்.
ஹலோ.
சுமதி அக்கா, மௌலி எப்படி இருக்கா? பரவாயில்லையா?
ட்ரிப்ஸ் போயிட்டே இருக்கு தம்பி. டாக்டர் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் சொல்லணும்னு சொன்னாரு. காய்ச்சல் மட்டும் இன்னும் குறையாமவே இருக்கு.
சாதாரண காய்ச்சல் தானே, உடனே குறைஞ்சிரும்.
ஆமா, என்னன்னு பாப்போம்.
நீ சோகமா இருக்காத. நீ சோகமா இருந்தா மௌலிக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். நீ அவ முன்னாடி நல்லா சிரிச்சுட்டு அப்படியே இரு, சரியா?
டாடி, நான் பேசலாமா?
சுமதி அக்கா, ஜூலி வாங்கிட்டு பேசணுமா? நான் கொடுக்கேன்.
ஆ குடு குடு.
நான் பேசு.
ஹலோ, நல்லா இருக்கியா? எஸ் ஆன்ட்டி, நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன். மௌலி எப்படி இருக்கிறான்? ஃபீவர் பரவாயில்லையா? ஆ ட்ரிப்ஸ் போயிட்டே இருக்குமா, அவளுக்கு சரியாயிரும்.
ஓகே ஆன்ட்டி, நான் மௌலி கூட பேசலாமா? அவ தூங்கிட்டால, அவ எலும்புனாதான் நான் ஃபோன் அடிச்சு கொடுக்கேன்னா நீ அதுக்கப்புறம் பேசு. ஓகே ஆன்ட்டி, அப்புறம் நீங்கள் ஹாப்பியாக இருங்க, ஃபீல் பண்ணாதுங்க, ஓகேவா? ஆ சரிம்மா, நான் ஃபோனை வைக்கேனே. ஆ ஆ.
சுமதி, டாக்டர் வராங்க.
நர்ஸ், அந்த காய்ச்சல் பார்க்கறத எடுத்து தாங்க. நர்ஸ், அந்த காய்ச்சல் பார்க்கறத எடுத்து தாங்க. பாப்பா கையை தூக்கு.
டாக்டர், காய்ச்சல் குறைஞ்சிருக்கா?
இல்லம்மா, குறையவே இல்லை.
அப்படியா, குறையவே இல்லையோ? நண்பர்களே, உங்க எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ். ஸ்கிரீன்ல தெரியுதுல்ல, இந்த பேக்கும் நாங்க சேல்ஸ் பண்றோம். உங்களுக்கு இந்த பேக் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா வாங்குங்க. இந்த பேக்கோட ரேட் வந்து 599 தான். அதுக்கப்புறம் இந்த பேக்கோட ஃப்ரண்ட்ல என்னோட போட்டோ போட்டிருக்கோம். இந்த பேக் ரொம்ப குவாலிட்டியா இருக்கும். அது மட்டும் இல்ல, இந்த பேக்கை வந்து 12th student வரைக்கும் யூஸ் பண்ணலாம். எவ்வளோ பெரிய டெஸ்ட் பேடை உள்ள வைக்கிறோம் பாத்தீங்களா? ரொம்ப பெரிய பேக் தான், அழகா இருக்கும். எங்க கிட்ட இப்போ 100 பேக் தான் இருக்கு. நிறைய பேர் ஆர்டர் கொடுத்துட்டே இருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் சீக்கிரம் வாங்குங்க. Tata, bye bye.